வணக்கம் உறவுகளே, நான் இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறி ஒன்று சமைக்க போறேன். அந்த ஆட்டிறைச்சி சமைக்கிற முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இந்த ஆட்டிறைச்சி நான் ஆல்ரெடி கழுவி எடுத்துட்டேன். கழுவி ஒரு சட்டியில் வடிய வச்சுட்டேன். கண்டு நிறைய நேரம் கழுவக்கூடாது ஆட்டிறைச்சி. என்ன சொன்னால் ஆட்டிறைச்சி கழுவினா அது சத்து போயிட்டு சொல்லுவாங்க. நான் இப்போ ஒருக்கா கழுவி இருக்கிறேன். கழுவி இப்போ வெட்டுறேன் பீஸ் பீஸை. நல்லா கொழுப்பு ஆட்டிறைச்சி. நாங்கள் ஆட்டிறைச்சி ஒரு வித்தியாச முறையில் தான் சமைக்கிறோம். ஆனால் எந்த முறையில் ஆட்கள் சமைக்கிறோமோ தெரியல. இந்த வீடியோ பார்த்தா தெரியும் நான் எப்படி சமைக்கிறேன்றதை.
என்ன இறைச்சி என்ற பேரில் எலும்பை வெட்டி கொண்டிருக்கிற மாதிரி கிடக்கு. நிறைய எலும்பு இருக்கு போல கிடக்கு.
எலும்பு கிடக்கு தான். நான் இறைச்சி கிடக்கு தசை கிடக்கு. எலும்பு இல்லாட்டி இறைச்சி கறி, ஆட்டிறைச்சி கறி நல்லா இருக்காது.
நான் சூப்பு வச்சிருக்கலாம் நிறைய எலும்பண்டா.
அடுத்த வீடியோவில் சூப் ஒன்று போடுவேன் தான் கேட்டேன்.
நீங்கள் சூப்பு செய்ய போகிறீங்க?
ஏ.
பாப்போம்.
ஆட்டிறைச்சி சூப்புக்கு எலும்பு ஆட்டிறைச்சி வந்து சூப்புக்கு நல்லா இருக்கும். தடிமன் காய்ச்சல்களுக்கு வச்சு குடிச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அது இந்த ஆட்டிறைச்சி ஈரல் ஒன்று இருக்குது இதுக்குள்ளே.
நீங்கள் அன்றைக்கு பங்கிட்டு போடைக்குள்ள இதுக்குள்ளே போட்டிருக்கிறீங்க போல ஈரல்.
ஆ, ஈரல் நல்லா இருக்கு பார்க்க.
பெருசாக எங்களுக்கு ஈரல் கிடைக்கிறதில்ல. நாங்கள் அங்கே வேணும்னா இது நாங்கள் வாங்கி ஆடை அடித்து இதன்னபடியாக ஈரல் வந்திருக்குது.
ஒரு ஈரல் அப்படி எங்களுக்கு.
இல்லை, பாதி பாதியாக போட்டு வரவர்.
ஆ.
நீங்கள் பிரித்து பிரித்து எத்தனை பேக்கில் போட்டு நீங்கள் தெரியல. இந்த கட்டிங் போட்டுக்கு வாய் இருந்தால் அழுதிரும் போல இருக்கு.
அல்ல, ஆடு வந்து நாங்கள் வேண்டி வெற்றி சமைக்கிற ஆடு சும்மா நல்லா தான் இருக்கிறது எப்போ.
வெட்டி முடிச்சிட்டிங்களா?
முடியுது முடியுது வெட்டி. என்ன செய்ய போறோம்னு சொன்னால், நான் இந்த ஆட்டை வச்சு இந்த சட்டிக்கை போட்டு உப்பும் கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா அவிக்க போகிறோம் முதல்.
ரச்சியில் இருக்கும் தண்ணி, ஆனால் நிறைய விட தேவையில்லை.
இல்லை, கொஞ்சம் தண்ணி விட்டா அவிஞ்சு வரும் நல்லா. இந்த ஆட்டிறைச்சியை நல்லா அவிச்சு சமைச்சோம்னு சொன்னால் ஆட்டிறைச்சி சொப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயும் இருக்கும். கொஞ்சம் இந்த இறைச்சி சமைக்கிற அந்த முக்கியமான பகுதியே இதுதான். இறைச்சியை தண்ணியை விட்டு அவிக்கிறது முதலாவது நல்லா.
நிறைய தண்ணி விடுறையில கொஞ்சம் அளவா.
உங்களோட இறைச்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை விடலாம். இறைச்சி அவிஞ்சோட்டு இருக்கு. நான் இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் ரெடி பண்ண போகிறேன்.
வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லது.
ஒரு வெங்காயம், ஊர் வெங்காயத்துக்கு ஒரு வெங்காயமா உங்களோட பம்பா வெங்காயத்து?
பம்பா வெங்காயம் இங்கே வாங்க, ஊர் வெங்காயம் வாங்க இங்கே இருக்கால பம்பா வெங்காயம் தான் போடுறோம். வெங்காயம் ஒரு வெங்காயம் பட்டி போட்டிங்கன்னா கறி நல்லா
என்ன மாதிரி இருக்கு?
கறி இதாக வரும், தடிச்சு நல்லா வரும் கறி.
இதமா பதமா வருமா?
ஓ. ஒரு உள்ளி போடு உடைச்சி வச்சிருக்கிறேன். அதோட ஒரு துண்டு இஞ்சியும் பட்ட போகிறேன். இஞ்சியும் பட்டி ரெண்டையும் சேர்த்து பேஸ்ட் செய்ய போகிறேன்.
இவ்வளோ காணுமா உங்களோட கறிக்கு?
ஓ, இஞ்சி ஆட்டிறைச்சிக்கு கணக்க தேவையில்லை. உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே போடலாம் இஞ்சியை. நான் ஒரு துண்டு இஞ்சி போடுறேன். ஆட்டிறைச்சி அவிஞ்ச ஒன்று இருக்கும். ஒரு வந்து பார்ப்போம் இப்படி இருக்கண்டு. அவியுது ஆட்டிறைச்சி. அவியுது கதா பேட்டி விடுறேன். கீழ் மேலே ஆக்கி விட்டால் நல்லா அவியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த வெங்காயம் பட்டி வச்சிட்டேன், இஞ்சி பூண்டு ரெடி பண்ணிட்டேன், இஞ்சால கருவேப்பிலை இருக்குது. அடுத்த பச்சை மிளகாய் நான் எப்போ வந்து முழுப்படியை தான் போடுவோம். என்ன சொன்னால் முழுப்படியை போட்டோம்னு சொன்னால் கருமிளகாய் அவியும், அவிஞ்சு அதில் டேஸ்ட் வந்து கரைக்க இறங்கும், பட் காரம் இருக்காது. வச்சு அவிஞ்சிட்டு இறக்க போகிறேன். இறக்கி இஞ்சால வச்சுட்டு வைக்கிறதுக்கு நான் மற்ற பாத்திரம் வச்சுட்டேன். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். முதலாவது வெங்காயம் போடுறேன். அடுத்து வந்து வெங்காயம் அரைப்பதத்துக்கு வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ பச்சை மிளகா போடுறேன். அதனால் வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு. நான் இப்போ இந்த அவிச்ச இறைச்சியை வடித்து பாத்திரத்துக்கு எடுக்க போகிறேன். இந்த புள்ள பாத்திரத்துக்கு போட போகிறேன்.
கொஞ்சம் தண்ணி விட்டாலும் பார்த்தீங்களா நிறைய தண்ணி வந்திருக்குது. அவிஞ்சு இறைச்சியில இருந்து வந்திருக்குது.
அவிச்ச தண்ணியை மறந்து போய் ஊற்றிடாதேங்கோ. இது பிறகு நாங்கள் கரைக்கப்படணும். வதங்கின வெங்காயத்துக்கு இஞ்சி பூட்டை போட்டு கிளறி கிளறி போட்டு இறைச்சியை போட போகிறேன்.
என்ன உங்களோட வெங்காயத்தை பார்த்தா வதங்காத மாதிரி இருக்கு.
நான் வாங்கிட்டு வெங்காயம் இப்போ இஞ்சி பூண்டை போட்டு வதக்க போடணும். இப்போ
ஓகே.
இப்போ இஞ்சி பூட்டை போட்டு ஒரு கட்டி விடுறேன். போட இறைச்சியும் போடுவோம். இறைச்சியை போட்டு ஒரு கப் தட்டி விடுவோம்.
அடுத்தது ரெண்டு ரெண்டு தூள் போட போகிறதுக்குள்ள இது வந்து யாழ்ப்பாணத்தை தூள். அங்கேருந்து தான் நாங்கள் பார்சல் எடுக்கிறோம். நாங்கள் அங்கே
பச்சை மிளகா செத்துட்டு போலோடது.
பச்சை மிளகா கடைக்கு கட்டத்துக்கு வந்துட்டுது. அடுத்தது கருவேப்பிலை போட போகிறோம். நாங்கள் கருவேப்பிலை வந்து வதக்குறையில் எண்ணெயில். இப்போ நான் வந்து அவிச்ச தண்ணியை இந்த கறியோட கலந்து விட போகிறேன். இறைச்சி முதல்ல அவிஞ்சபடியே நான் இப்போ தண்ணியை விட்டு கொஞ்சம் பிரட்டி அதில் பிரட்டி விட்டேன்டா சரி. இப்போ நான் போட்டு அவிச்சு நான் ஆல்ரெடி அதெல்லாம் நான் இப்போ கறி அவிஞ்சு வந்துட்டுது. கொஞ்சம் பார்த்து போடுறேன்.
அவிஞ்சிட்டு போல நல்லா.
அவிஞ்சு வந்துட்டுது. இறைச்சி சிறக்கு தூள் கொஞ்சம் போட்டு ஒரு நிமிஷம் விட போகிறேன். நாங்களே பால் விடுறோம், காட்டு இறைச்சி கோழி இறைச்சி நாங்கள் பால் விடுறோம். கறி இறக்கி வச்சு கொஞ்சம் மாறிட்டது. நான் இப்போ தேசிக்காய் அப்படி கொண்டு விட போகிறேன். ஆட்டாச்சி அவிச்சு சமைக்கிறதுல ஒரு நன்மை என்ன சொன்னால் இறைச்சியோட எலும்பு இறைச்சியெல்லாம் நல்லா அவியும். அதை விட எலும்பில் இருக்கிற இறைச்சி எல்லாம் நல்லா அவிஞ்சு வரும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். இத்துடன் நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.